இந்த சனி வக்கர பெயர்ச்சி என்ன பலன்களை எல்லாம் ராசி ரீதியாக தரப்போகிறது அப்படிங்கிறத பார்க்க போறோம். என்னென்ன சந்தோஷங்களை என்னென்ன பிளெஸ்ஸிங்ஸை கொடுக்க முடியுமோ அது அத்தனையும் இந்த சனி பகவான் கொடுத்துறாரு. பிளஸ் மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த சனி வக்கரம் என்பது என்ன பலன்களை தரும் என்றால், மேஷராசிக்காரர்களுக்கு வீட்டிலே வக்கரம் அடைகிறார். 10 11 கூடிய ஒரு 11ஆம் இடத்திலே வக்கரம் அடையும் பொழுது என்ன நடக்கிறது என்றால், அந்த மறைந்த சனி எப்படி 10 11 கூடிய மறைந்து அந்த மறைந்த சனி வக்கரமாகும் பொழுது உலகெங்கிலும் இருக்கும் என் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சனி வக்கர பெயர்ச்சி நடந்தே முடிஞ்சு போச்சுங்க. ஜூலை 13ஆம் தேதி நடந்த வக்கரம் நவம்பர் 26 வரை மீனத்திலே தொடர்கிறது. இப்போ இந்த சனி வக்கர பெயர்ச்சி என்ன பலன்களை எல்லாம் ராசி ரீதியாக தரப்போகிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். இப்போ திங்கட்கிழமையிலேருந்து நம்ம வெள்ளிக்கிழமை வரைக்கும் வேலை செய்கிறோம், சனிக்கிழமை வரைக்கும் வேலை செய்கிறோம் இப்போல்லாம். ஆனால் இந்த ஞாயிற்றுக்கிழமை கிடைக்கிற அந்த ஒரு நாள் லீவில் அந்த வாரம் ஃபுல்லாக நம்ம என்ன சந்தோஷத்தை நம்ம குடும்பத்துக்கு கொடுக்கணும்னு நினைச்சோமோ அந்த மகிழ்ச்சியை அந்த குடும்பத்துக்கு கொடுத்துட்றோம். நம்ம வீட்டுக்கு, குழந்தைகளுக்கு, மனைவிக்கு, எல்லாருக்கும் அந்த மகிழ்ச்சியை கொடுக்குறோம். அந்த ஒரு நாளில் ஒட்டுமொத்த வாரத்தின் அன்பை நம்ம கொட்டிடுறோம். அதே போலத்தான் இந்த வக்கர பயிற்சி என்பது எப்படின்னா, மொத்தம் இருக்கின்றது 138 நாட்களுக்குள்ளார என்னென்ன சந்தோஷங்களை என்னென்ன பிளெஸ்ஸிங்ஸை கொடுக்க முடியுமோ அது அத்தனையும் இந்த சனி பகவான் கொடுத்துட்றாரு. பிளஸ்டு அப்ரூவ்டு, எல்லாம் அப்ரூவ்டு. என்ன கேட்டாலும் தருவார். நம்மளோட ஃபேவரட் டைலாக் தான், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார். சனி கொடுத்தால் தடுக்க ஆள் இருக்கா? இந்த உலகத்துல யாராவது இருக்காங்களா? சனி என்ன நினைக்கிறாரோ அது நிச்சயம் நடக்கும். காரணம் என்னவென்றால் சனி அத்தனை நல்லவர். இந்த சனியினுடைய புகழை உலகம் ஃபுல்லாக கொண்டு போய் சேர்த்துறதுக்குள்ள நாம் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். இந்த சனி வக்கர பயிற்சியிலே எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு குபேர சம்பத்துகள் சேரப்போகிறது, யார் யாரெல்லாம் புத்திர பிராப்தி அடைய போகிறார்கள், யாருக்கெல்லாம் வெளிநாடு போக போறீங்க, தொடர்ச்சியாக பார்ப்போம். ராசி ரீதியாக பார்த்து விடலாம். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த சனி வக்கரம் என்பது என்ன பலன்களை தரும் என்றால், மேஷராசிக்காரர்களுக்கு சனி 12ஆம் இடத்திலே வக்கரம் அடைகிறார். இந்த சனி யாரு என்று பார்த்தோமேயானால் 10 11 கூடையவர், 10 11 கூடையவர் 12ஆம் வீட்டிலே வக்கரம் அடைகிறார். 10 11 கூடியவர் 11ஆம் இடத்திலே வக்கரம் அடையும் பொழுது என்ன நடக்கிறது என்றால், தொழில்காரகன் லாபகாரகன் வக்கரம் அடைகிறார். தொழில்காரகன் வக்கரம் அடையும் பொழுது என்ன நடக்கும்?
தொழிலில் ஜென்ரலாக 10 கோடி வக்கரமானா தொழிலில் பிரச்சனைகள் வரும். ஆனால் 10 11 கோடி 12இல் மறைந்து அந்த மறைந்த சனி எப்படி 10 11 கோடி மறைந்து அந்த மறைந்த சனி வக்கரமாகும் பொழுது தொழிலில் மிகப்பெரிய மாற்றங்கள் என்பது ஏற்படுகிறது. 10ஆம் இடம் பிளஸ்டு, you are blessed. தொழில்காரகன் you are blessed. அதே நேரத்தில் 11 கூடையவனும் வக்கரமாகிறார். 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். லாபஸ்தானத்திலே சனி பகவான் வக்கரமாகும் பொழுது லாபங்கள் அதிகமாகிறது. தொழில்காரகன் வக்கரமாகும் பொழுது புதிய தொழில் அமைப்பு, வாழ்க்கையில நான் இந்த இடத்துக்கு போகணும், இந்த இடத்த அச்சீவ் பண்ணுங்கிறத ஒரு டார்கெட்டாக வச்சிருப்பீங்க. ஆனால் அந்த இடத்துக்கு போக முடியாத அளவுக்கு ஏதாவது ஒரு இடர்பாடுகள். சார் எந்த காரியம் ஆரம்பித்தாலும் ஏதாவது ஒருத்தன் வந்துடுறான் சார், எனக்கு தடை பண்றதுக்குன்னே ஏதாவது ஒரு டீமே வந்துடுது சார் போன்றவைகள்லாம் சரியாகும். 10 குடைவ தொழில்காரகன் 11 உங்களுக்கு மறைந்து வக்கரமாகும் பொழுது அந்த வக்கரம் என்பது உங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் தருகிறது. தொழிலில் மாற்றங்கள், முன்னேற்றங்கள் போன்றவை ஏற்படுகிறது. நினைத்த காரியத்தை நினைத்தபடி செய்வது, நினைத்த தொழிலில் நினைத்தபடி நடப்பது என்பது ஒரு பிளெஸிங். அந்த பிளெஸிங் எப்ப கிடைக்கிறது என்றால் உங்களுக்கு இந்த சனி வக்கரமான பீரியட்ல தான் கிடைக்குது. பல பேர் நினைச்சிருப்பாங்க, நான் ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் சார், எனக்கு பிடிச்ச மாதிரி. நண்பன் படம் பார்த்தவங்க போய் பாருங்க, அதில் ஒரு சீன் வரும். வாழ்க்கை நமக்கு ரெண்டு முடிவு தரும். இந்த பக்கம் போனீங்கன்னா உங்களுக்கு பிடிக்காத வேலை, அதே மிஷின் ஜாப், மிஷின் மாதிரி வாழ்க்கை. இந்த பக்கம் உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கை. எந்த பக்கம் நீங்கள் போக போறீங்க அப்படிங்கிறது வாழ்க்கை ஒரு கேள்வி வைக்கும். ஸோ வாழ்க்கையில் எனக்கு நடந்ததை நான் சொல்லுகிறேன். பிஇ மெக்கானிக்கல் படித்த எனக்கு என்னோட ஃபீல்டுங்கிறது எனக்கு பிடிக்கவே இல்லை. I am not a good engineer, எனக்கு அது வரல. பட் ஆனால் எனக்கு பிடிச்ச ஃபீல்டு இந்த பக்கம் இருந்தது, எனக்கு பிடிச்ச ஃபீல்டு தான் எனக்கு வந்தது. அவ்வகையில் வாழ்க்கை இரண்டு முடிவு. அதில் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் அந்த அவங்க அப்பாட்ட போய் கேட்பார் அவர் ஹீரோ, என்னப்பா ஆகிட போகுது, நான் எனக்கு ஒரு கேமரா வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் நல்ல ஃபோட்டோகிராஃபராக இருப்பேனே, என்ன ஒரு கம்மியான சம்பளத்தில் ஒரு அப்ரண்டிஸ் சம்பளம் தருவாங்க, சின்ன காரு சின்ன குடும்பம், ஆனால் நான் ஹாப்பியாக இருப்பேன் இல்லைப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அப்பா என்ன பண்ணுவாங்க, அந்த லேப்டாப்பை கொண்டு போய் கடையில் திருப்பி கொடுத்துட்டு உனக்கு கேமரா வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லுவார். நம்ம நினச்சிக்கிறோம் அது ஒரு சாதாரண விஷயம்னு, ஆனால் அதுதான் மேசராசிக்காரருக்கு நடக்க போகிறது. பத்துக்குடைய தொழில்காரகன் ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன் சார், நான் ஒரு தையல் மிஷின் வாங்கி எனக்கு பிடிச்சபடி தைச்சு அழகழகான காஸ்டியூம்ஸ்லாம் நான் விற்க போகிறேன், அதுக்காக நைட் அண்ட் டே நான் ஒர்க் பண்ண போகிறேன், அது கண்டிப்பாக நடந்துடும். வாழ்க்கையிலே கஷ்டப்பட்டு உழைக்கிறத விட இஷ்டப்பட்டு உழைச்சா நல்லா இருப்போம் சார். நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, என்ன ராம்ஜி சார் எப்போ பார்த்தாலும் ஷூட்டிங்ல இருக்கீங்க, எனக்கெல்லாம் விவஸ்தையே கிடையாது, காலையில் 5 மணிக்கு ஷூட்டிங்கு, 7 மணிக்கு, 8 மணிக்கு, 10. சார் ஒரு வேலையை நம்ம நேசிக்கும் பொழுது அந்த வேலைக்கு நம்ம ஒப்பு கொடுத்துடணும், டெடிகேட் பண்ணணும். We need to dedicate our self.
அது நம்ம பிடிச்ச வேலையில மட்டும்தான் நம்ம செய்ய முடியும். மேஷராசிக்காரர்களுக்கு 10 கூடியவன் வக்கரமாகும் பொழுது பிடிச்ச வேலை உங்களுக்கு கிடைக்க போகுது. அந்த பிடிச்ச வேலையில உங்க டைம் ஸ்பெண்ட் பண்ண போறீங்க. பிரச்சனையே என்னன்னா, நமக்கு வேலையெல்லாம் பிடிச்சிருக்கும், ஆனால் அதில் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டோம். நம்ம உடம்பு ஒத்துழைக்காது. மனசுக்கு தான் அந்த வேலை பிடிச்சிருக்கும், உடம்புக்கு பிடிக்காது. ரொம்ப வருஷமாக சும்மாவே இருந்த உடம்பு ஒரு 2-3 வருஷமாக வேலைக்கே போகல. திடீர்னு அந்த உடம்பை என்ன பண்ணுறோம், அந்த ஓட வைக்கிறோம். அந்த ஃப்ளோக்கு இந்த உடம்பு வரணும், அதுதான் கஷ்டம். அதுக்குள்ளே டயர்டாகி நம்ம என்ன பண்ணுறோம், பிஸ்னஸே வெறுத்துடுறோம். பிஸ்னஸில் நிறைய பேர் தோற்று போகிறதுக்கான ஒரே காரணம் என்னவென்றால் உடல் உழைப்பு குறைவு எனும் ஒரு காரணத்தை தவிர வேறொன்றும் இல்லை. நீங்கள் உங்களை வருத்திக்கிட்டால் மட்டும்தான் மேலே வர முடியும். உங்களை வருத்திக்கணும், அதுதான் அதில் முக்கியமான விஷயமே. ஆனால் அதில் என்ன அப்படின்னா, நம்ம அதை வருத்திக்க தயாராக இல்லை. 10 கூடையவன் வக்கரமாகும் பொழுது நம்மை வருத்தி கொள்ள தயாராகிறீர்கள். எப்படியாவது இந்த துறையில ஜெயிச்சிடணும். ஒரு நண்பர்களே, ஒரு துறையில் ஜெயிப்பது என்பது விருப்பம். என்ன துறையில வேணா யார் வேணா ஜெயிக்கலாம் சார், அது ஒரு விருப்பம். ஆனால் அந்த துறையை வாழ வைப்பது என்பது லட்சியம். ஒரு துறையே வாழ வைக்கிறோம். ஜோதிட பலன்களை ரொம்ப எளிமையாக, ரொம்ப அழகாக மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி அழகாக கமர்ஷியல் ஆக்கின ஒரு பெருமை என்னை தவிர வேறு யாருக்கும் கிடையாது. இந்த விஷயத்தை நான் கர்வமாக சொல்லிப்பேன். இதை ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி ஒரு பெரிய கஷாயமாக யாருக்கும் புரியாத ஒரு பயங்கரமான ஒரு விஷயமாக இருந்த சின்ன கேப்சூல் போட்டு சாப்பிடுங்க சார், ஒன்றும் இல்லை சார், அவ்வளோதான், ஜாலியாக இருங்க என்று சொல்லி மக்கள் மனதை ரொம்ப எளிமையாக்கிய பெருமை. எதற்கு சொல்ல வருகிறேன் என்றால், மேசராசிக்காரர்களுக்கு அப்படி அந்த துறையையே ஏதோ ஒன்று சாதிப்பீங்க. நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் சார் புரியுது, பிபிலாம் ஒரு விஷயமே இல்லைங்கிறது புரியுது சார். நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ பாருங்க, நான் நல்லா இருக்கேன். ஹீலர் பாஸ்கர்னு ஒருத்தர் இங்கே இருந்தார், இப்போவும் இருக்கார். அவர் பையன் அவரோட தகவல்கள்லாம் கேட்டு எத்தனை பேர் உடம்ப சரி பண்ணியிருக்காங்க தெரியுமா? நீங்கள் கேட்டு பாருங்க, ரொம்ப கஷ்டம்லாம் பட வேண்டாம். அதை மருத்துவ உலகத்தை சிம்பிளிஃபை பண்ண பெருமை அவருக்கு சேரும். நிறைய பேர் அந்த மாதிரி சொல்லலாம் சார். ஒரு துறையை எளிமைப்படுத்தின பெருமையை நிறைய பேருக்கு சொல்லலாம். அந்த துறையை ரொம்ப கஷ்டமான துறையாக இருந்திருக்கும், அந்த துறையை ரொம்ப சிம்பிளாக ஒன்றும் இல்லைங்க அவ்வளோதாங்க என்று சொன்னவர் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ மேஷராசிக்காரர்கள் ஒரு துறையில சாதிக்க போறீங்க. ஒரு துறையை அப்படியே பிச்சு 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 என்ன பண்ணிடுறீங்க, ரொம்ப சிம்பிளா மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லிட போறீங்க. மேசராசிக்காரர்கள் தனது எடுத்துக்கொண்ட வேலையில் மிகப்பெரிய புகழை நீங்கள் அடைய போகிறீர்கள். கீழே போயிட்டு இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, தொடர்ந்து பேசுவோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.